பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் பெருமையுடன் வழங்கும் கௌரவ விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சேகரன் இசைக்குழுவின் இயக்குநராய் பிரதான பாடகராய் பிறப்பெடுத்தவர். மு சதானந்தா, கணேஷ், நிர்மலன் தங்கேஸ்வரனுடன் இசைக்குழுவை தாபித்தவர். பின்பு இளம் வானம்பாடிகள் இசைக்குழுவில் சகோதரன் சர்வேஸ்வரனுடன் கொழும்பு, கிளிநொச்சி, மாங்குளம், பளை உட்பட பல இடங்களில் இசை நிகழ்ச்சி நடத்தியவர். நாடகத் தமிழில் நாடறிந்த கலைஞனாக பெண் வேடமிட்டு பெண் குரலில் பேசி பாடி இராமனாக வேடமிட்டு நடித்து இசைத்தமிழில் இணையற்ற பாடல்களுக்கு பெருமை சேர்த்து புலவர் சிவநாதனின் வில்லுப்பாட்டில் அணிசேர் கலைஞனாக அரங்கில் பாடி அசத்தி ரசிகர்களின் பெரும் பாராட்டை பெற்றவர். இரு மன்றங்கள், காந்திஜி நேருஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இணையற்ற கலைத்தாயின் புதல்வனாய் அம்மை அப்பன், வீரத்தாய், கன்னியின் காதலி மூன்று நாடகத்திலும் இணையற்ற கலைஞனாய் பெண் வேடத்தில் பெண் குரலில் ஆடி பாடி நடித்து அரங்கை அலங்கரித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இலங்கேஸ்வரன் நாடகத்தில் ராமராக பாடி நடித்தமை என்றும் நினைவூட்டப்படுகின்றது. கலைமகள் கலைக்குழுவில் பெண் வேடமிட்டு நடித்து பெருமை சேர்த்துக் கொண்டவர். பெயர்ந்த பின்பு முப்புனித நீராட்டு விழாவிலும் களியாட்ட விழாவிலும் இவரது குரல் ஒலிக்கத் தவறவில்லை. லண்டனில் நடைபெற்ற முதுதமிழ் புலவரின் விழாவிலும் பாடி உரம் சேர்த்துக் கொடுத்தவர். தமிழுக்கும் நாடகத் தமிழுக்கும் இணையற்ற சேவையாற்றி வருகின்றார். முதன் முதலாக சிவச்செல்வி கலாமன்றத்தில் அரங்கேறிய சேகரன் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி மக்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றது. ஊர்காற்றில் ஓங்கி ஒலித்த குரல் அழகரத்னம் குணசேகரம் அவர்களுக்கு வட்டூரின் இசைவேந்தன் விருது வழங்கி கௌரவிப்பதில் பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் பெருமை கொள்கிறது.